Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே எப்படி இருக்கும் என்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ஸ்பெஷலான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா நீங்கள் இந்த வீடியோவை வந்து டைரெக்டாக உங்கள் ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். அதனால நீங்கள் இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்கள் மொபைல் தேடி தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது rasi palangal வந்துகிட்டே இருக்குங்க. அதனால நமது தினசரி rasi palangalai மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை rasi palangal எப்படிலாம் நமது ராசிக்கு அமையுதுங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மே மாதம் 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 22ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் இன்றைய தினம் பிரதோஷ தினமாக இருக்கிறதுனால பிரதோஷ வழிபாடு செய்பவர்கள் மாலை நேரத்துல போயிட்டு சிவன் கோயில்ல நடைபெறும் சிறப்பு வழிபாடுகளில் கலந்துக்கலாங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நம்ம துலாம் ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு 6ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி தர காத்திருக்குங்க. 6ஆம் இடத்துல ராகுச்சந்திரன் மற்றும் புதன் செவ்வாய் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் 8 கூடியவன் 5ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. மேலும் ராசிதிபதி சுக்கிர பகவான் 7ஆம் இடத்துல சூரியனுடன் இணைந்து காணப்படுகிறார். ஆறு கூடியவன் 8ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல யோகம் நண்பர்களே. மேலும் ராசியை வந்து சுக்கிர பகவான் பார்த்து கொண்டுள்ளார். எனவே மேக்சிமம் நிறைய கிரகங்கள் வந்து நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய இந்த நல்ல சூழ்நிலையில இன்றைய தினம் நம்ம துலாம் ராசி என்பவர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பெனிஃபிட்ஸ் பெறக்கூடிய ஒரு யோகம் சூப்பராக இருக்குங்க. எந்தெந்த வகையில் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய யோகம் இருக்குங்க. வெகு நாட்களாக சில பதவிகளை நீங்க வந்து துரத்திட்டு இருந்திருப்பீங்க, அப்ப கிடைக்காம இருந்திருக்கலாம். ஆனா இப்பொழுது உங்களை தேடி நல்ல பதவிகள் வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் ஏற்பட்டுள்ளதுங்க. விபரீத ராஜயோகம் ஏற்பட்டுள்ளது. இன்றைய தினம் நீங்கள் ஏதாவது கௌரவ பதவிகள் ஏதாவது கிடைக்கப்பெறுவீங்க. அந்த மாதிரி நல்ல உயர்வான கெத்தான சூழ்நிலை உங்களுக்கு அமைய நண்பர்களே. எனவே ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு பதவிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். அதன் மூலமாக செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். இன்றைக்கு பயணங்கள் நீங்க செய்வதை தவிர்க்க வேண்டாம். ஏன்னா பயணங்கள் மூலமாக அதிகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்ப வாழ்க்கை ரொம்ப சூப்பரான மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும். உங்களது குடும்பத்துல அனைத்து குடும்ப உறுப்பினர்களும் உங்களுடன் நல்லிணக்கமாக நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய பேச்சு திறமையை பயன்படுத்துங்கள், பக்குவமா பேசுங்க. அதன் மூலமாக நிறைய காரியங்களை இன்றைய தினம் உங்களால் வந்து சாதித்துக் கொள்ள முடியும். அந்த மாதிரி நல்ல சூழ்நிலை இப்பொழுது ஏற்பட்டுள்ளதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் வியாபார வாழ்க்கை நல்ல முன்னேற்றகரமாக அமையுங்க. இன்றைய தினம் உங்கள் வியாபார ரீதியாக புதிய முயற்சிகள் நிறைய நீங்க செய்யலாம். உங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். உங்களது இல்லற வாழ்க்கையும் இன்றைய தினம் ஆனந்தமாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க.
எக்ஸ்சேஞ்ச் மேலால போயிட்டு பழைய வாகனங்கள் எல்லாம் கொடுத்துட்டு புதுசாக வாகனங்கள் வாங்கணுங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு இன்னைக்கு அதிகரித்து காணப்படும். புதிய ஐடியாக்கள் இன்றைய தினம் உங்களது வண்டி வாகன சேர்க்கை பற்றி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகளை தன்னால் இருந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது அது குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால சந்தோஷம் பெருகும், ஆரோக்கியமா இருப்பீங்க. சொந்த பந்தங்கள் வழியில உங்களுக்கு நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆதாயம் உங்க சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு இருக்கிறது. வெவ்வேறு வகையில் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் நிறைந்த நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களது வீடு மீதான கடன் உதவிகளும் நீங்க எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா வீட்டு லோன், ஹவுசிங் லோன்லாம் இப்போ கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க சிந்தனையின் போக்கில் இன்னைக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. புதிய புதிய ஐடியாக்கள் உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்க வீட்டு குழந்தைகளுடைய எண்ண ஓட்டங்கள் எப்படி இருக்கு, அவர்களுக்கு என்ன தேவை அப்படின்றதெல்லாம் நீங்க புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் இன்றைய தினம் உங்களுக்கு தானாக வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்களுக்கு எதிராக ஏதாவது நீதிமன்ற வழக்குகள் இருக்கு அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு நல்ல சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் ஏற்படுத்தி தரும். உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள்லாம் இப்பொழுது நீங்கக்கூடிய அல்லது உங்களுக்கு சாதகமாக நல்ல தீர்ப்பு வரக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்றைய தினம் பேச்சு திறமை பயன்படுத்துகள் இன்னும் நல்ல பலன்களையும் கண்டிப்பாக அடைந்து கொள்ள முடியுங்க. சுய மேம்பாட்டுக்காக இன்றைய தினம் நீங்கள் நிறைய பிளானை உருவாக்கலாம். அது உங்களுக்கு வெவ்வேறு வகையில ஒன்றுக்கு மேற்பட்ட வழிகளில் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கறதாக அமையுங்க. அதனால உங்களுக்கு நல்ல ஒரு தன்னம்பிக்கை உங்கள் மீது ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதனால உங்களுடைய சுய மேம்பாட்டு திட்டங்கள் என்னென்ன இருக்குங்கிறத நீங்க யோசித்து அதுக்குண்டான முயற்சிகளை நீங்கள் வந்து செயல்படுத்த நீங்க இன்றைய தினம் ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைய தினம் உங்களால் வந்து மிகச்சிறப்பான நல்ல முன்னேற்றகரமான பாதை உருவாக்கி கொள்ள முடியும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் மிக மிக மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களது காதலருடன் சிரித்து பேசி கலகலப்பாக இன்றைய தினம் பொழுதை கழிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் அன்பான புன்னகை செய்து உங்கள் காதலின் நாளை வந்து பிரகாசமாக ஆரம்பிங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில இன்ப சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. அது உங்களுக்கு நல்ல மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க காதலர் கூட நீங்க பக்குவமா பேசி உங்களது பழைய நினைவுகளை வந்து ஷேர் பண்ணிக்கலாம். அதன் மூலமாக காதல் வாழ்க்கை இன்னும் இனிமையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்க தெரிந்த நண்பர்கள் மூலமாக அல்லது உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு சில நல்ல வருமானத்திற்கான வாய்ப்புகள் வந்து சேருங்க. எனவே தெரிந்தவர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது உங்களுக்கான திருமண யோகம் கைகூடி வந்துள்ளதுங்க. உங்களுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு மேட்சான நல்ல பேர் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. அந்த மாதிரி வரங்கள்லாம் உங்களுக்கு தேடி வரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதை நீங்க மிஸ் பண்ணிட வேண்டாம். இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்களது வாழ்க்கையில் நடந்த சுவையான பழைய நினைவுகளை அசை போட்டு உங்க வாழ்க்கை துணையுடன் இன்றைய தினம் நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். இன்றைய தினம் உங்களது லேப்டாப் முதற்கொண்டு உங்களது உடைமைகளை வந்து சரியாக கரெக்டான வகையில் பயன்படுத்துவீங்க. உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். வெவ்வேறு வகையில் உங்களுக்கு சிறப்பான நன்மைகள் நடைபெறும். ஆரோக்கியமான ஒரு நாளுங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். உங்களுக்கான நல்ல ஒரு யோகமான சூழ்நிலை இருக்குங்க. பேசி உங்க காரியங்களை சாதித்துக் கொள்ள முடியும். அதனால பக்குவமா பேசுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாளாக அமைகிறது. பதவிகள் நிறைந்த கெத்தான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் கோல்டன் கலரை வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 3 இந்த இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் இதனால் இருந்து வந்திருந்தால் அதெல்லாம் இப்பொழுது நீங்கக்கூடிய உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய சிறந்த ஒரு நாள்கள் இன்றைய தினம் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்லா ஹெல்த்தியாக இருப்பீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய நாட்பட்ட நோய்கள் கூட இப்பொழுது குணமாகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நேரம் இது, இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்கள் சொந்த பந்தங்கள் வழியில உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து சுவாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கு தேவையான கடன் உதவிகள் கிடைக்குங்க. அதனால வீடு வாங்கணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணலாம். கடன் உதவிகள் உங்களுக்கு டக்குன்னு கிடைக்கும். உங்க சிந்தனை போக்கில புதிய ஐடியாக்கள் நிறைய உருவாகக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உதவிகளும் கிடைக்கும். நல்ல சிந்தனை வளமும் பெருகக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகளை சாதகமான தீர்ப்பு கிடைக்குங்க. உங்க வீட்டு குடும்ப உறுப்பினர்கள் உங்க குழந்தைகளை வந்து நல்லா புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுங்க. நிறைய வகையில் உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கக்கூடிய ஆதாயகரமான ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.